தற்போது ஆட்சி பீடமேறி இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் திரு அருணகுமார திசாநாயக்க பல மாற்றங்களை கிரமமாக கொண்டு வருகிறார். அந்த வகையிலே பொது தேர்தலுக்கு பிறகும் அவர்களால் ஆட்சி அமைக்க கூடுமாக இருந்தால் இந்த முன்னேற்றகரமான விடயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும், இருக்கும். ஏனென்றால் இந்த பல விடயங்களை நாங்களாகவே பல தடவைகளிலே சொல்லியிருக்கிறோம், அதற்காக பாடுபட்டிருக்கிறோம். தமிழ் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலேயும் கூட 2015லேருந்து 19 வரையான முயற்சியினுடைய வரைவை தான் பூர்த்தி செய்வேன் என்று எழுத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அவர்களோடு சேர்ந்து இணங்கி அந்த விடயங்கள் மற்றும் ஊழலை அகற்றுகிற விடயங்கள் பல விடயங்களிலே நாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக வாய்க்கும். நாங்களும் அதனை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை.